ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 283. ஓம் ககன சௌம்சம்ய விஸ்தாராய நமக. ஆகாயத்தைப் போல் சூட்சமமாக பரந்தும் விரிந்தும் இருப்பவருக்கு நமஸ்காரம். தான் இந்த உடல் இல்லை என்ற தீர்மானத்துடன் எப்போதும் சமாதி நிலையிலேயே இருந்து கொண்டு அதே சமயம் லௌகிகமான செயல்களிலும் ஈடுபட்டு வந்தவர் சத்குரு சாய்பாபா. அந்த நிலையில் இருக்கும் அவருக்கு வரம்புகள் கிடையாது. வையகம் முழுவதும் வியாபித்து நிற்கும் நிலை, ஆகாசத்தைப் போல் எல்லை காண முடியாத நிலை, அளவிட முடியாத நிலை. இந்த நிலையில் இருப்பதால் தான் அவருக்கு எங்கெங்கோ நிகழ்வதெல்லாம் விளங்கி விடுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.